வேதா அப்படிங்கிற குருவி, சோமு அப்படிங்கிற காக்கா நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. ஒரு நாள் அவங்க இருக்கிற காட்டுக்குள்ள சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்காம அவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுதா குருவி, இந்த காட்டுல சாப்பாடு கஷ்டத்தை இதுதான் முதல் தடவை பாக்குறேன். மழை கொஞ்சமா வந்தா கூட எல்லா மரத்துங்களையும் காய்ங்க காய்ச்சிருக்கும். அத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஒரு மரத்துல கூட எந்த பழமும் இல்ல. ஆமாங் காக்கா, நீ சொல்றது கூட உண்மைதான். இந்த கஷ்டத்தினால இந்த காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் வேற காட்டுக்கு போயிடுச்சுங்க. இப்போ இந்த காட்டுல வயசான பறவைங்களை தவிர எந்த பறவைங்களும் இந்த காட்டுல இல்ல. இந்த காட்டுக்குள்ள சாப்பாடுக்கு இவ்ளோ கஷ்டமா இருந்தா நம்ம கூட சாப்பாடு இல்லாம செத்துதான் போக போறோம். அப்படியெல்லாம் ஒண்ணு ஆவாது காக்கா. இந்த காட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு மரமாச்சு நம்மளுக்காக பழங்களை குடுக்குதான்னு நம்ம தேடி பார்க்கலாம். அம்மோ, அது எப்படி இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள நம்ம பழத்தை குடுக்கற மரத்தை எங்க போய் தேடுறது? அது நம்மளால முடியுமா? என்னத்துக்கு முடியாது காக்கா? நம்ம கஷ்டப்பட்டு தேடுனா அதுக்கேத்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம முயற்சி எடுக்கணும் தானே. நம்ம நாளைக்கே அந்த மரத்தை தேடி இங்கிருந்து கிளம்பி போலாம். எல்லாத்துக்கும் ரெடியாயிரு. அப்படி சொல்லி வேதா குருவி தன்னோட வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த வேதா குருவிக்கு வேற வேலையே இல்ல. இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள பழத்தை குடுக்கற மரத்தை எங்க போய் தேடுறது அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு சோமு காக்கா. மறுநாள் வேதா குருவி காட்டுக்குள்ள போறதுக்காக எல்லா பொருளுங்களையும் ரெடி பண்ணிக்குச்சு. ஆனா காக்கா மட்டும் வேதா குருவி நம்ம காட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொன்ன விஷயத்தையே ஞாபகம் இல்லாத மாதிரி அது வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த வேதா குருவி ஆச்சரியப்பட்டு, காக்கா என்ன நான் சொன்னதை மறந்துட்டியா? நம்ம காட்டுக்குள்ள போகிறதுக்காக நீ எதுவுமே ரெடி பண்ணிக்கலையா? அப்படி கேட்ட உடனே காக்கா மெதுவா, என்ன வேதா என்ன பேசுற? நேத்து நீ ஆவேசத்துல எதுவோ பேசிட்டேன்னு தான் நான் யோசிச்சேன். உண்மையாலுமே இந்த மாதிரி முடிவை தான் எடுத்திருக்கியா? இந்த காட்டுக்குள்ள எங்க போய் நம்ம பழம் இருக்கிற மரத்தை தேடுறது? என்ன சோமு காக்கா இப்படி பேசுற? என்ன நம்ப இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள ஒரு இடத்துலயாவது பழம் இருக்கிற மரங்க நம்மளுக்கு கிடைக்காதா? வா தேடி பார்க்கலாம். இப்படி காக்காவ வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போச்சு. இப்படி காக்கா நச்சரிச்சுக்கிட்டே வேதா குருவிய மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே கூட போச்சு. இப்படி அவங்க அந்த பழம் இருக்கிற மரத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கும்போது காக்கா, வேதா நம்ம காட்டுக்குள்ள வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. இப்பவாவது என் பேச்ச கேளு. நம்ம மறுபடியும் திரும்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம். காக்கா சும்மா இரு. நம்ம எடுத்த முயற்சிய எதுக்காக நம்ம பின்வாங்கணும்? எப்படியும் நம்ம காட்டுக்குள்ள வந்துட்டோம். இரு, இந்த மேற்கு திசையில ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு போலாம். ஐயோ வேதா குருவி, என் பேச்ச நீ கேட்க மாட்டியா? சரி, உன் பேச்ச நான் கேக்குறேன். இப்ப மட்டும் அங்க எதுவுமே கிடைக்கலன்னா திரும்பி நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சரி காக்கா, அங்க கூட எந்த மரமும் கிடைக்கலனா நம்ம திரும்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படி சொல்லிச்சு வேதா குருவி. இப்படி அவங்க முடிவு பண்ண மாதிரியே மேற்கு திசையை நோக்கி போனாங்க. இப்படி அவங்க கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம், காக்கா பறந்து பறந்து ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் அந்த மரத்து மேல ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காட்டுக்குள்ள போலாம். அப்பா, எவ்வளவு நாள் கழிச்சு ஒரு நல்ல பேச்ச பேசிருக்க. சரி வா, நம்ம போய் ஓய்வு எடுத்துக்கலாம். இப்படி சோமு காக்கா ஒரு மரத்துக்கு கீழே வந்து உக்காந்துச்சு. அத பார்த்த வேதா குருவி சிரிச்சுக்கிட்டே அது கூட போய் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துச்சு. ஆஹா, எவ்வளோ நல்லா இருக்கு. இங்க நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தூங்கி அதுக்கப்புறம் கிளம்பி போலாம். இப்படி காக்கா தூங்குறதுக்கு போகும்போது வேதா குருவி உக்காந்து இருந்துச்சு. அது தலை மேல ஏதோ ஒண்ணு வந்து விழுந்துச்சு. வேதா குருவி என்னது அதுன்னு பாக்கும்போது அந்த மரத்து மேல நிறைய பழங்க இருந்துச்சு. அத பார்த்த வேதா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஏ காக்கா, எந்திரி, எந்திரிச்சிட்டு கொஞ்சம் மேல பாரு. இப்படி சோமு காக்காவை தூக்கத்துல இருந்து எழுப்பிச்சு. அப்ப சோமு காக்கா கோவத்துல எந்திரிச்சு, ஐயோ என்ன வேதா, கொஞ்ச நேரம் கூட என்ன தூங்க விட மாட்டியா? என்ன உந்து? அது இல்ல காக்கா, ஒரு வாட்டி உன்னோட மரத்துக்கு மேல என்னோட மரத்துக்கு மேல பாரு. அப்படி சொன்ன உடனே காக்கா ரெண்டு மரத்துக்கு மேல பாத்துச்சு. ஆ, பார்த்தேன், என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு சரியா பாரு. இப்படி சோமு காக்கா மறுபடியும் பார்த்தப்போ அந்த மரத்து நிறைய பழங்க தான் இருந்துச்சு. அத பார்த்த காக்காவோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்கல. வேதா, பழம், வேதா பழம்! இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு நம்மளுக்கு சரியான பிரதிபலன் தான் கிடைச்சிருக்கு. அப்படி காக்கா தான் எந்த மரத்துக்கு கீழே உக்காந்துருக்குதோ அந்த மரத்தோட பழத்தை பிரிச்சு சாப்பிட்டுச்சு. அப்பா, எவ்வளவு ருசியா இருக்கு வேதா, இந்த பழம் ரொம்பவே ருசியா இருக்கு. வேதா குருவி கூட அது உக்காந்திருந்து மரத்து மேல இருந்து ஒரு பழத்தை பிரிச்சு சாப்பிட்டுச்சு. ஆமா சோமு, ரொம்ப ருசியா இருக்கு. அப்போ நம்ம இந்த காட்டுக்குள்ள கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இங்கேயே நம்ம பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். இப்படி அந்த ரெண்டு குருவிங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மறுநாள் வேதா குருவி சீக்கிரமா எந்திரிச்சு சோமு காக்காவை எழுப்பிச்சு. சோமு, எந்திரி சோமு. அப்பா, என்ன வேதா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் நிம்மதியா தூங்கலான்னு நினைச்சேன். ஆனா சீக்கிரமாவே எழுப்புற. என்ன வேதா, என்னன்னு சொல்லு. ஒன்னில்ல காக்கா, இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்தலான்னு எங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு தேட போறேன். நீ கூட என் கூட வரியா? போய் பார்க்கலாமா?
என்னது, மரத்துக்கு தண்ணி ஊத்தலாம், தேடி பார்க்கலாம் வான்னு கூப்பிடுறியா? இப்ப இந்த மரத்துக்கு என்ன இருக்கு? நல்லா தானே இருக்கு. இதுக்கு நம்ம முக்கியமா தண்ணி ஊத்தணுமா? நான் எங்கேயுமே வரமாட்டேன். வேணும்னா நீ போய் தண்ணிய தேடி கொண்டு வந்து உன் மரத்துக்கு ஊத்திக்கோ. அப்படி சொல்லி மறுபடியும் சோமு காக்கா படுத்து தூங்கிச்சு. வேதா குருவி என்ன சொன்னாலும் காக்கா கேட்கவே இல்ல. இப்படி எதுவுமே செய்ய முடியாம வேதா குருவி தண்ணிக்காக தேடிக்கிட்டு போச்சு. இப்படி வேதா குருவி தேடி தேடி தண்ணிய கண்டுபிடிச்சிச்சு. அப்படி அந்த தண்ணில இருந்து கொஞ்சம் தண்ணிய கொண்டு வந்து தன்னோட செடிக்கு ஊத்திச்சு. காக்கா மட்டும் அது இருக்கிற மரத்துக்கு எந்த தண்ணியுமே ஊத்தாம பழத்தங்களை மட்டும் பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்டுச்சு. ஒரு நாள் சோமு காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆமா, இந்த காட்டுக்குள்ள சாப்பாடுக்கே கஷ்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த பறவைங்களுக்கும் சாப்பாடு கிடைக்கல. இந்த மரத்துல இருக்கிற பழங்களை கொண்டு போய் ஊருக்குள்ள இருக்கிற பறவைங்களுக்கு விக்கிறேன், நல்லா காசு சம்பாதிக்கலாம். இப்படி சோமு காக்கா அந்த மரத்துல இருக்கிற பழத்தை பிரிச்சு கீழே போட்டுச்சு. அத பார்த்த வேதா குருவி, எதுக்காக இந்த பழத்தை பிரிக்கிற? இவ்ளோ பழத்தை ஒரே தடவை உன்னால தின்ன முடியாதுல்ல? ஆமாம் வேதா, என்னால சாப்பிட முடியாது. ஆனா இந்த பழத்தை இருக்கிற பறவைங்களுக்கு விக்க போறேன். என்னது, இந்த பழத்தை விக்க போறியா? மத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு அவங்க கஷ்டத்தை மறுபடியும் அதிகமாக்க கூடாதுல்ல? வேணும்னா நீ பசியில இருக்கிற பறவைங்களுக்கு தானம் பண்ணு. தானம் பண்ணா என்ன கிடைக்கும் வேதா? வித்தாவது காசு கிடைக்கும். இப்படி சோமு காக்கா அந்த மரத்துக்கு தண்ணி கூட ஊத்தாம இருக்கிற பழத்தை கொண்டு போய் பிரிச்சு மத்த பறவைங்களுக்கு வித்து அதுல வர காசை கொண்டு போய் குடிச்சுக்கிட்டு ஜாலி பண்ணிச்சு. ஆனா வேதா குருவி மட்டும் அந்த பழத்துங்களை விக்காம சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற பறவைங்களுக்கு தன்னோட மரத்துல இருந்து பழங்களை கொண்டு போய் கொடுத்து மரத்தை தண்ணி ஊத்தி வளர்த்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சோமு காக்காவோட மரத்துல பழங்க காலி ஆயிக்கிட்டே வந்துச்சு. ஆனா வேதா குருவியோட மரத்துல பழம் நிறையவே இருந்துச்சு. அத பார்த்த காக்காவுக்கு குருவிய பார்த்து பொறாம வந்துச்சு. காக்கா வேதா குருவியோட மரத்தை வெட்டி போடணும்னு கொடாலிய கொண்டு வந்துச்சு. ஆனா வேதா குருவி கூடல கொஞ்சம் பழத்தை வச்சுக்கிட்டு, வா சோமு, உன்னோட மரத்துல பழங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு, அதனாலதான் உனக்காக என் மரத்துல இருந்து பழங்களை பிரிச்சு வச்சிருக்கேன். காக்கா கொடலிய தூக்கி போட்டுட்டு, வேதா, உன் மரத்துல மட்டும் பழங்க நிறைய இருக்கு. சோமு, இந்த மரத்துக்கு நான் எப்பவுமே தண்ணி ஊத்துறேன்ல, அதனாலதான் நான் எவ்வளோ பழங்களை பிரிச்சா கூட மரத்துல மறுபடியும் மறுபடியும் பழம் வந்துகிட்டே இருக்கு. நம்ம வேலை செய்யறதுக்கு இந்த மரத்துக்கு சக்தி கொடுத்தா அந்த மரம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு கூட பழங்களை கொடுக்கும். அதுக்கு சாப்பாடுனா அதுதான் தண்ணி. நான் உனக்கு நிறைய தடவை சொன்னேன், மரத்துக்கு தண்ணி ஊத்து ஊத்துன்னு, நீ என் பேச்சு கேட்கல. நம்மளுக்கு உதவி பண்ணவங்களுக்கு நம்ம திருப்பி ஏதாவது செய்யறது தான் தர்மம். ஆனா உனக்கு உதவி பண்ற குணமே இல்ல.
அப்படின்னு சொல்லிச்சு வேதா குருவி. அப்போ புரிஞ்சிச்சு வேதா காக்காவுக்கு தான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு. அன்னையிலிருந்து சோமு காக்கா அந்த மரத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த மரத்துக்கு தண்ணிய ஊத்தி வளர்த்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பழங்களை விக்காம சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற பறவைங்களுக்கு பழத்தை தானமா கொடுத்துச்சு. வேதா குருவியோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே இறந்து போனதுனால அது தன்னோட சித்தி வீட்டுல தான் வளர்ந்துச்சு. வேதா குருவி அப்படின்னு அதோட சித்திக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. வேதா குருவிய ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்துச்சு. ஒரு நாள் வேதா குருவி காலையில சீக்கிரமா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு, காலேஜ்ல எனக்கு எக்ஸாம் இருக்கு, சீக்கிரமா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு காலேஜ் கிளம்பணும் அப்படி சொல்லி வேதா குருவி காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே முடிச்சு காலேஜுக்கு புறப்படும் போது அதோட சித்தி, என்ன வேதா எங்க போற? சித்தி, இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு சித்தி, அதனாலதான் நான் எக்ஸாம் எழுத காலேஜுக்கு போறேன். இப்ப நீ காலேஜுக்கு போய் எக்ஸாம் எழுதி யார பார்க்க போற? உன்னோட புத்தகத்துக்கு படிப்புக்கு எவ்வளவு செலவாகுது தெரியுமா? உன்னை எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விட்டா டெய்லி எவ்வளவு பணம் கிடைக்கும் தெரியுமா? சித்தி, நீங்க ஒன்னும் காசு செலவு பண்ணி என்ன படிக்க வைக்கலையே. நான் அதிகமா மார்க் எடுத்ததுனால என்ன ஃப்ரீயா படிக்க வைக்கிறாங்க. இன்னும் புத்தகத்தை சொல்றீங்களா? நானே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு எனக்கு தேவையான புத்தகத்தை வாங்கிக்கிட்டேன். அப்போ என்னடி சொல்ல வர? உனக்கு நான் எதுவுமே செய்யலன்னு சொல்றியா? உனக்கு சாப்பாடு யாரீ குடுக்கறா? நாலு எழுத்து படிக்கும்போதே உனக்கு திமிரு தலைக்கேறுதா? அப்படி சொல்லி சித்தி குருவி வேதா குருவிய ஒரு கோல் எடுத்துட்டு வந்து சரியா அடிச்சிச்சு. அந்த அடியோட வலி தாங்க முடியாம வேதா குருவி அழுந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப போடி நீ காலேஜுக்கு, இன்னைக்கு என் வீட்ல செஞ்ச சமையல நீ காலேஜுக்கு கொண்டு போவாத அப்படி சொல்லி வேதா குருவி கொண்டு போக வச்சிருந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துக்குச்சு. இப்படி வேதா குருவி எதுவுமே செய்ய முடியாம காலேஜுக்கு டைம் ஆகுதுன்னு அப்படியே காலேஜுக்கு கிளம்பி போச்சு. வழியில வேதா குருவிக்காக ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்துச்சு மகி பறவை. மகி பறவைக்கு குருவி வேதானா ரொம்ப பிடிக்கும். வேதா குருவி அதோட சித்தி அடிச்சதுனால ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு போறனால மகி பறவைய மறந்துட்டு போச்சு. அத பார்த்த மகி பறவை, வேதா வேதா, என்ன வேதா இன்னைக்கு என்ன பார்க்காம அப்படியே போற, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒண்ணு இல்ல மகி, இன்னைக்கு என்னோட சித்தி என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்படி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொல்லுச்சு. அப்போ மகி பறவைக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
ஏன் வேதா, நீ அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு உன் சித்தி கூட இருக்கிற? உன்னோட சித்தி வீட்ல இருந்து வெளியே வந்து வேற எங்கேயாச்சும் தங்கி இருக்கலாம்ல? இல்ல மகி, அந்த மாதிரி செய்ய மாட்டேன். என் சித்தி எங்க அம்மாவுக்கு கடன் கொடுத்திருக்காங்களாம். அந்த கடத்தை தீக்கிற வரைக்கும் என்னோட சித்திய விட்டு நான் எங்கேயுமே வரமாட்டேன். இது அநியாயம் வேதா. எத்தனை வருஷமா உங்க அம்மா குடுக்கற கடனுக்கோஸ்கரம் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு உங்க சித்தி கூட இருக்க போற. வா, நம்ம உடனே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். மகி, அதெல்லாம் வேண்டாம். இன்னும் 2 வருஷம்தான். இந்த 2 வருஷம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் எங்க சித்தியோட கடனை அடைச்சிட்டு நான் சந்தோஷமா இருப்பேன். அப்போ இன்னும் 2 வருஷம் உங்க சித்தி கிட்ட கஷ்டத்தை அனுபவிக்க போறியா? இப்படி மகி பறவை ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே கேட்டுச்சு. ஆனா அதுக்கு வேதா குருவி எதுவுமே பதில் சொல்லல. இப்படி அவங்க 2 பேரும் காலேஜுக்கு கிளம்பி போனாங்க. மகி பறவைக்கு வேதா குருவிய ரொம்ப பிடிச்சிருந்தாலும் என்னைக்குமே வேதா குருவி கிட்ட சொல்லவே இல்ல. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. இப்படி வேதா குருவி வீட்டுக்கு சீக்கிரமா போய் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நைட்டு உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சு காலேஜுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வேதா குருவி காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது, வேதா, கொஞ்ச நாளாவே உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நான் யோசிக்கிறேன். ஆனா அத நீ என்ன சொல்லுவேன்னு ரொம்பவே பயமா இருக்கு. என்கிட்ட எதுக்கு மகி உனக்கு பயம்? அப்படி என்ன சொல்ல போற என்கிட்ட? அது அது எது மகி? அது அதுனா என்னது? வேதா குருவிக்கு மகி பறவை என்ன சொல்ல வருதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. ஆனாலும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. வேதா, எனக்கு நீனா ரொம்பவே பிடிக்கும். ஆனா ரொம்ப நாளா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு யோசிக்கிறேன். ஆனா எனக்கு தைரியமே வரல. இப்படி மகி பறவை தன்னோட மனசுல இருக்கிற விஷயத்த பத்தி சொல்லிச்சு. அப்போ வேதா குருவி கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு, மகி, எனக்கு கூட நீனா ரொம்ப பிடிக்கும். ஆனா என்னோட படிப்பு முடியற வரைக்கும் நம்ம இந்த காதல் கத்திரிக்காய் பத்தி பேச வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், சரியா? அப்படி சொல்லிச்சு வேதா குருவி. வேதா குருவி தன்னோட காதல ஒத்துக்கிட்டதுனால மகி பறவையோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்கல. வேதா குருவி கூட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போச்சு. வீட்டு வாசப்படியில காலு வச்ச உடனே வீட்ல ஒரு வயசான கழுகு இருந்துச்சு. வா வேதா வா, உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி வேதா குருவிய ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அதுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி புது புடவைய கட்டி விட்டு வெளிய கூட்டிக்கிட்டு வந்துச்சு. ஐயோ வேதா, மூஞ்சென்ன அந்த மாதிரி இருக்கு? சரியா சாப்பிடுறது இல்லையா நீ? இந்த புது Dress உனக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? இந்த Dressல நீ ரொம்பவே அழகா இருக்க.
அத பார்த்த வேதா குருவிக்கு ஒண்ணுமே புரியல. சித்தி, இப்ப எனக்கு எதுக்கு இந்த புது Dress? பொண்ணு பாக்குறதுக்கு புது Dress தானே போடணும். இப்படி சித்தி குருவி பொண்ணு பாக்குறதுக்கு தேவையான எல்லா பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருந்துச்சு. பொண்ணு பாக்குறது அப்படின்னு சொன்ன உடனே வேதா குருவியோட நெஞ்சியே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சித்தி, யார கேட்டு இந்த பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க? எனக்கு கல்யாணம் பிடிக்காது, நான் படிக்கணும். ஏய், இங்க பாருடி, உங்க அப்பா அம்மா செஞ்சிருக்கிற கடத்துக்கு நீ என்கிட்ட வாழ்க்கை முழுக்க வேலைக்காரியா தான் இருக்கணும். நீ என்கிட்ட வாழ்க்கை முழுக்க வேலை செய்யறனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அங்க பாத்தியா, அங்க வயசான கழுகு நிக்குது. அதுக்கு ரொம்பவே சொத்துங்க இருக்கு. இந்த வயசுல அதுக்கு ஒரு துணை வேணுமா? அதுக்காக எவ்வளவு பணம் வேணாலும் குடுக்குதா. நீ வாய மூடிக்கிட்டு அந்த வயசான கழுக கல்யாணம் பண்ணிக்கோ. இப்படி வேதா குருவிய அடிச்சு பலவந்தமா அந்த கழுகுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுச்சு. விஷயம் தெரிஞ்ச மகி கழுகு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. இங்க பாரு வேதா, இதுதான் நம்ம இருக்க போற வீடு. ஏங்க, எனக்கு படிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறேன். ஆனா என்ன படிக்கிறத மட்டும் நிறுத்தாதீங்க. அப்படி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே சொல்லிச்சு வேதா. ஆனா அந்த கழுகு கோவமா, ஏய், நீ எதுக்காக படிக்க போற? நீ படிச்சு என்ன பண்ண போற? எனக்கே தேவையான அளவுக்கு சொத்து இருக்கு. நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். வீட்டை விட்டு ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது. அப்படி வெச்சேனா? இப்படி கோவமா பேசி வீட்டை விட்டு வெளியே போச்சு. அன்னையில இருந்த அந்த வீடு வேதா குருவிக்கு ஜெயிலாவே மாறி போச்சு. எப்பவுமே அந்த மகி கழுகு குடிச்சிட்டு வந்து வேதா குருவிய அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வீட்டுல சமையல் செய்யறதுக்கு எந்த பொருளுமே இருக்கவே இல்ல. அந்த பொருளை வாங்குறதுக்காக வேதா குருவி வெளியே போச்சு. அந்த விஷயம் தெரிஞ்ச கழுகு, ஏய், உனக்கு என்ன சொல்லிருக்கேன்? இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு தானே சொல்லிருக்கேன். நான் அவ்வளோ சொன்னாலும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கேன்னா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? அப்படி பெல்ட் கழட்டி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது இல்லைங்க, வீட்ல சமையல் செய்ய எந்த பொருளுமே இல்ல. அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி 3 நாள் ஆச்சு. ஆனாலும் நீங்க கொண்டு வரல. நான் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுங்க. என்ன ஆனாலும் என்னடி, நீ சாப்பிடாம வீட்டுக்குள்ளேயே செத்து போனாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு மட்டும் வெளியே போக கூடாது. இப்படி அந்த கழுகு அடிச்சு ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் வேதா குருவி இந்த வாழ்க்கை எதுக்காக வாழணும் அப்படின்னு செத்து போயிடலான்னு முடிவெடுத்துச்சு. ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே வந்து யாருக்குமே தெரியாம தண்ணில குதிச்சிடுச்சு. விடியும் போது வேதா குருவி கரையோரத்துல இருந்துச்சு. அதே நேரத்துக்கு அங்க மகி பறவை அந்த வழியா வந்துச்சு. ஐயோ, என்னோட வேதா, என்னோட வேதாக்கு என்னாச்சு? அப்படி வேதா குருவிய தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வைத்தியம் செஞ்சு பொழைக்க வச்சுச்சு.
வேதா, வேதா, உனக்கு என்னாச்சு வேதா? உனக்கு யாரும் இல்லைன்னு யோசிக்காத, உனக்கு நான் இருக்கேன். எதுக்காக நதியோரத்துல நீ இருந்த? இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுச்சு மகி. அப்ப வேதா நடந்த விஷயத்த பத்தி சொல்லிச்சு. அந்த வயசான கழுகுக்கு அவ்வளோ திமிரா? சரி வா, அது மேல கம்ப்ளைண்ட் குடுக்கலாம். இப்ப கூட அது மேல நீ கம்ப்ளைண்ட் குடுக்கலனா உன்னோட வாழ்க்கைய நீயே நாசம் பண்ணிக்கிற மாதிரி. மகியோட பேச்ச புரிஞ்சுகிட்ட வேதா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த கழுகு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. அவங்க உடனே போய் கழுக அரெஸ்ட் பண்ணாங்க. இதனால வயசான கழுகு கிட்ட இருந்து வேதாவுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வேதா குருவி நல்லபடியா படிச்சு நல்ல வேலைக்கு போய் மகி பறவைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திச்சு.